எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எம்ஆர்பி ஃபார்மசிஸ்ட் எக்ஸாம்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க இல்லையா? அதுல நிறைய பேருக்கு இந்த தமிழ் தகுதி தேர்வு, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒரு பெரிய தலைவலியாவே இருக்கு. அடடா, இதை எப்படி ஈஸியா ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்றது, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். உண்மையை சொல்லணும்னா நம்மளோட மெயின் சப்ஜெக்ட்ஸே படிக்கவே நேரம் பத்த மாட்டேங்குது. இதுல இந்த கம்பல்சரி தமிழ் எக்ஸாமுக்குன்னு தனியா டைம் ஒதுக்குறது, அப்பா, அது ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுக்குது இல்லையா? இதுதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய சேலஞ்ச். இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கட்டாயம். ஆனா இதுல வாங்குற மார்க் நம்ம ரேங்க முடிவு பண்ணாது. அப்போ என்ன பண்றது? இதுல பாஸும் பண்ணணும், ஆனா நம்ம மெயின் பேப்பர்ஸ்லயும் கவனம் சிதறாம பாத்துக்கணும். இது எப்படி பேலன்ஸ் பண்றது? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி. சரி, இந்த தமிழ் தகுதி தேர்வுங்கிற தடைய எப்படி ஸ்மார்ட்டா தாண்டறது, அதுவும் ரொம்ப கம்மியான நேரத்துல? வாங்க, அத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, பிரச்சனை என்னன்னு நமக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிடுச்சு. இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? உங்க நேரத்தை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற ஒரு சூப்பரான வழியை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். PHARMACIST ACADEMY twenty four by seven இவங்க ஸ்பெஷலா இந்த எக்ஸாம்க்காகவே ஒரு பெய்ட் டெஸ்ட் சீரிஸை டிசைன் பண்ணிருக்காங்க. இது உங்க ப்ரிப்பரேஷனை எப்படி ரொம்பவே சிம்பிள் ஆக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது ஏதோ ஒரு ஜென்ரலான தமிழ் கிளாஸ் கிடையாது. இது ஒரு டார்கெட்டட் டூல். அதாவது எம்ஆர்பில நடந்த ஃபார்மசிஸ்ட், டென்டிஸ்ட், சித்தா மாதிரி எக்ஸாம்ஸ்ல கேட்ட கேள்விகளெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணி எது தேவையோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி உருவாக்குன ஒரு டெஸ்ட் சீரிஸ். சரி, அப்போ இந்த டெஸ்ட் சீரிஸ் பேக்கேஜ்குள்ள என்னெல்லாம் இருக்கு? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். மொத்தமா இதுல உங்களுக்கு இருபதுக்கும் அதிகமான டெஸ்ட்ஸ் இருக்கு. அதாவது இந்த டெஸ்ட் மூலியமா நீங்க பிராக்டிஸ் பண்ண போறது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எம்சிக்யூஸ். யோசிச்சு பாருங்க, இதுவே ஒரு பெரிய கொஸ்டின் பேங்க் மாதிரி. சிலபஸ் பத்தி கவலையே வேணாம். ஆறாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா சமச்சீர் புக்ஸையும் இது கம்ப்ளீட்டா கவர் பண்ணிடுது. இந்த இருபது டெஸ்ட்டை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பதினஞ்சு டெஸ்ட் இப்போ இருக்கிற புது புக்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் பழைய புக்ஸ்ல இருந்து திரும்ப திரும்ப கேட்கிற முக்கியமான கேள்விகளுக்காகவே ஒரு டூ டெஸ்ட். கடைசியா எக்ஸாம் ஹால்ல எழுதுற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்க த்ரீ ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் இதுல இருக்கு. சரி, இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? முதல்ல உங்க எம்ஆர்பி எக்ஸாம் முடியற வரைக்கும் இந்த டெஸ்ட்டை நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து லைன் பை லைன் எடுத்தது, சோ எதுவும் மிஸ் ஆகாது. மூணாவது, டெஸ்ட் சப்மிட் பண்ண உடனே உங்க ஸ்கோர் என்னன்னு தெரிஞ்சிடும். நீங்க செஞ்ச தப்பை வச்சு ஈஸியா ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். என்கிட்ட படிக்க டைமே இல்லைன்னு சொல்றவங்க எப்படி ஸ்மார்ட்டா படிக்கலாம், அதுக்கான ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி தான் இது. பாருங்க, நீங்க முழு புக்கையும் உட்கார்ந்து வரி வரியா படிக்கவே தேவையில்லை. அதுக்கு பதிலா புக்ல இருக்கிற அந்த பாக்ஸ் கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்து ஹைலைட் பண்ணிருக்கிற கலர்ல கொடுத்திருக்கிற எழுத்துக்களை படிங்க. அப்புறம் ஆசிரியர் குறிப்பு, மேற்கோள்கள் இதெல்லாம் பாருங்க. கடைசியா புக் பேக் கொஸ்டின்ஸை ஒரு தடவை பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் சீரிஸ்ல அதுக்கு சம்பந்தமான டெஸ்ட்டை எழுதி பாருங்க. இதுல என்ன தப்பு பண்றீங்களோ அதை மட்டும் திரும்ப ஒரு தடவை படிச்சா போதும். சிம்பிள்.
உண்மையா சொல்றேன், இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், முழு புக்கையும் படிக்காமலேயே ஐம்பதுக்கு நாற்பது மார்க்குக்கு மேல ரொம்ப ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். இது உங்க நேரத்தையும் மிச்சப்படுத்தும், நம்பிக்கையும் கொடுக்கும். சரி, பேச்சு போதும். இந்த டெஸ்ட் சீரிஸ்ல கொஸ்டின்ஸ் தரம் எப்படி இருக்கணும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க சில சாம்பிள் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். இப்போ இந்த பொறுத்துக கேள்விய பாருங்க. வைப்புனா நிலப்பகுதி, சூழ்கழினா நம்மள சுத்தி இருக்கிற அறியாமைங்கிற இருள், வன்மொழினா வளமிக்க மொழி, கடைசியா இசைனா புகழ். இந்த மாதிரி அறிஞ்சொற்பொருள் கேள்விகள் எக்ஸாம்ல ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த பிரித்து எழுதுக பாருங்க. பாகற்காய், இதை எப்படி பிரிப்பீங்க? நிறைய பேர் பாகற்காய் பிளஸ் காயின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அது தப்பு. சரியான பதில் பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். அதாவது பாகுன்னா இனிப்பு, அல்னா இல்லாத, சோ கசப்புங்கிற அர்த்தத்துல வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் மார்க்க தீர்மானிக்கும். இதெல்லாம் நம்ம டெஸ்ட்ல கத்துக்கலாம். இன்னொரு கேள்வி பாருங்க. பாரதியார் நடத்தின இந்தியா, விஜயா இதழ்களோட முக்கிய நோக்கம் என்ன? இதுக்கு பதில் இந்திய விடுதலை. இந்த மாதிரி கேள்விகளும் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து நேரடியா எடுத்ததுதான். ஓகே, இந்த டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா இதுல எப்படி சேர்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த முழு டெஸ்ட் சீரிஸ் பேக்கேஜோட விலை வெறும் நானூறு ரூபாய் மட்டும்தான். இதுல ஜாயின் பண்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள். டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் ஜிபே மூலமா நானூறு ரூபாய் பே பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்புங்க. உடனே உங்களை ஒரு பிரைவேட் டெலிகிராம் சேனல்ல சேர்த்துடுவாங்க. நீங்க உடனே டெஸ்ட் எழுத ஆரம்பிக்கலாம். பாருங்க, கடைசி நேரத்துல ஐயோ தமிழ் படிக்கலையேன்னு டென்ஷன் ஆகுறத முதல்ல நிறுத்துங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒதுக்கி இதை முடிச்சிட்டு நிம்மதியா உங்க மெயின் சப்ஜெக்ட்ஸ்ல கவனம் செலுத்துங்க. அப்போ உங்க ரேங்க உண்மையாவே முடிவு பண்ண போற அந்த கோர் பேப்பர்ஸ்ல உங்க முழு எனர்ஜியும் போட நீங்க ரெடியா? ஸ்மார்ட்டா பிளான் பண்ணுங்க, ஈஸியா ஜெயினு.